நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் டேஸில் இயற்றப்பட்டது. 1986. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எப்போது அங்கீகரிக்கப்பட்டது? August 9, 2019. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019 கீழ் எத்தனை உரிமைகள் உள்ளன? 6 உரிமைகள் உள்ளன. 6 உரிமைகள் அவை யாவை? பாதுகாப்பு உரிமை, தகவல் பெறும் உரிமை, தேர்ந்தெடுக்கும் உரிமை, கேள்வி கேட்கும் உரிமை, பரிகாரம் தேடும் உரிமை, நுகர்வோர் விழிப்புணர்வு உரிமை. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019 கீழ் யாருக்கு உரிமை இல்லை? சுரண்டல் உரிமம் இல்லை. நுகர்வோர் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட புகாரை எங்கு பதிவு செய்யலாம்? ரூபாய் 1 கோடி வரை இழப்பீடு கோரும் புகாருக்கு மாவட்ட குறைதீர் ஆணையத்தில் பதிவு செய்யலாம். 1 கோடியில் இருந்து 10 கோடி வரை மாநில நுகர்வோர் ஆணையத்தில் பதிவு செய்யலாம். 10 கோடிக்கு மேல் தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் பதிவு செய்யலாம். நுகர்வோர் ஆணையத்தில் தனது வழக்கை விவாதிக்க ஓர் வழக்கறிஞர் தேவையா? இல்லை. பாதிக்கப்பட்ட, அதாவது புகார்தாரர் புகார் தாக்கல் செய்து அவருக்கு அவரே வாதிட்டு நீதி பெற முடியும். நுகர்வோர் ஆணையத்தில் புகாரை தாக்கல் செய்ய காலவரம்பு என்ன? 2 ஆண்டுகள். இந்த சட்டத்தின் மூலம் ஓர் குறை எழுந்து 2 ஆண்டிற்குள் பதிவு செய்யலாம். அதற்கு மேல் உள்ளது ஏற்றுக்கொள்ளப்படாது. நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் இதுவரை 90% புகார்கள் தீர்வு காணப்பட்டுள்ளது. எந்த அடிப்படையில் தயாரிப்பு உற்பத்தியாளரிடமிருந்து இழப்பீடு கோர முடியாது? நுகர்வோர் தானே தனது பொருளை சேதப்படுத்தினால் இழப்பீடு கோர முடியாது.